நல்லா தான் இருக்கு. பட் இதை விட அது பெட்டரா இருக்கு. நல்லா இருக்கா?
ஹலோ சொல்லு.
Hi.
Hi, praise Lord. இந்த வீக் வந்து ஒரு சின்ன shopping. என் பையன் ஃபார்மல் ஷர்ட்ஸ் வேணும்னு சொன்னால் பார்க்கலான்னு போனோம். ஆனால் எங்கேயுமே பெருசாக ஒன்றும் செட் ஆகலை.
ஹலோ சொல்லு.
அது சும்மா ஒரு கிளான்ஸ் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு
இந்த ஹாய்லாம் கேட்காது.
ஹாய் ஹாய்.
ஒரு ஷர்ட் எடுத்தோம் அவனுக்கு. ரெண்டு மூணு ஷர்ட் எடுக்கலான்னு போனோம் ஆஃபீஸ்க்கு. ஆனால் எதுவுமே செட் ஆகலை. சைஸ் எல்லாம் செட் ஆகாமல் போயிடுச்சு. சரி, நாங்கள் போனோமே அப்படியே ஒரு கிளான்ஸ் எடுத்து காமிக்கலான்னு சொல்லி பார்த்தோம்.
அது ட்ரெண்ட் ஆகும் பாரு, சீக்கிரம் ட்ரெண்ட் ஆகிறதுக்குள்ளே உனக்கு எடுத்து தரேன். சரியா?
இந்த பிளாக் நல்லா இருக்கே.
ம், பிளாக் டு பிளாக்குன்னு அதை இந்த ஷர்ட் வாங்காத. இது உனக்கு உடம்பு ஒல்லியாக காட்டுது. வா பேசாம. உடம்பு பாடி நேச்சர் பார்த்து அதுதான் ட்ரெஸ்ஸஸ் சூட் பண்ணணும், சூஸ் பண்ணணும்.
ம் ஃபார்மல் ஷர்ட்டு எல்லாம் எல்லாம் அழுக்கான மாதிரி இருக்கு.
ஆ, அது இங்கே தூசியாக இருக்கும். இந்த மெரூன் எப்படியாவது
எது?
எடுக்கணும்னு எடுக்காத, பார்த்துட்டு எடு. நாலஞ்சு கடை பார்த்துட்டு.
எனக்கு பெல்ட்டு கூட வேணும். கேஷுவலாக எடுத்தால் கூட ஓகே தான். ஆனால்
அப்போனா அந்த அந்த மாதிரி ஷர்ட் எடுக்கிறேன்.
எந்த மாதிரி?
அது அவங்க ஃப்ரண்ட்டில் பார்த்தோம். இது நல்லா
ஆனால் அது ஃபுல் ஹேண்ட் தான் வேணும் எனக்கு.
இது நல்லா இருக்குல்ல? இது உனக்கு நல்லா இருக்கு.
ஆ, வேறு அது என் சைஸ் என்ன?
கையில் வை.
அது என்ன சைஸு? ஸ்மாலா? ஸ்மால் எனக்கு கரெக்டாக இருக்குமா?
இல்லை, ஸ்பைஸ் எடுத்துக்கோ.
மீடியம் தான் கரெக்டாக இருக்கு எனக்கு. மீடியமே இல்லையே இதில்.
என்னடா?
பாருங்க, அந்த பக்கம்லாம் டிஷர்ட்டு ஃபுல் ஹேண்டே பாருங்க. இந்த ஷர்ட் போன வாட்டி ட்ரை பண்ணி பார்த்தேன், ஞாபகம் இருக்கா?
ம்,
சிமெண்ட் கலர் ஷர்ட்.
ஆனால் இது கொஞ்சம் வாஷ்லேயே ஒரு மாதிரி ஆயிரும் ஆஷி. இந்த கலர்ஸ் நல்லா பிரைட்டாக எடுக்கணும் ஆஷி ஷர்ட்ஸ்லாம்.
அப்போ இந்த கலர், இந்த ரெட்டு, இந்த ரெட்டு,
ஆ, ரெட்டு இல்லை, அதில் இல்லையா உன்ட்ட?
இந்த ரெட்டு இல்லை,
ம்
நல்லா தானே இருக்கு.
ம் நல்லா தான். ரெண்டு எடு, அப்புறம் திருப்பி வேற கடையில் பார்ப்போம். சுத்தமாக ஒரே கடையில் எடுக்காத.
ஜீன்
கீழே எங்கே இருக்கு?
Black jean. Dark black எதாவது இருக்கா பாரு. Dark black.
என்ன டார்க் பிளாக்கா இது? ஃபேடான பிளாக்.
ஃபேடான பிளாக்கா?
டார்க் பிளாக் கேளு அவங்ககிட்ட, ஸ்டாஃப்ஸ்ட்ட எடுத்துருவாங்க.
நல்லா இருக்கா?
இந்த பேண்ட்டுக்கு நல்லா இருக்கு.
இல்லை, இது சின்ன சைஸ் எடுக்கவா?
ம்,
அது எஸ், இது எம்.
இது சின்னதா?
இது பெருசு அதோட. அது ஃபிட்டாக இருந்துச்சா இது ஃபிட்டாக இருக்கா?
நல்லா தான், கரெக்ட். ரெண்டுமே கரெக்டாக தான்டா இருக்கு. ஷார்ட் ஆயிர மாதிரி எடுக்காத, எப்போ போடுற மாதிரி எடு.
ம் நான்
கலர் கூட நல்லா இருக்கு. நல்லா தான் இருக்கு. பட் இதை விட அது பெட்டராக இருக்கு.
சரி, சிரிக்கக்கூடாதுன்னு.
அஷிக் இது நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
கேளு மீடியமா எனக்கு. சரி, அப்பனா அப்புறம் வருவோம் வா. இந்த வாரம் வருவோம் திருப்பி. நல்லா இருக்கா? ரெண்டு டாப் எடுத்துட்டா. அஷிக் இது பாரு, நல்லா இருக்கா?
சிம்பிளாக இருக்காண்ணா.
சரி வருவோம் வாடா. வா ஐஷோ, பில் போடுங்க.
வேண்டாம், ஒரு காட்டன் ஒன்று காட்டன் மாட்டுக்கோங்க. ரெண்டு எடுத்துட்டா?
ஆ எடுத்துக்கோ. அது வேண்டாம், பிங்க் வேண்டாம்.
பிங்க் இல்லையா?
ஆ இது ரெட் எடுத்து இல்லை, இதையும் சேர்த்து போட்டு அவ்வளோதான் அவ்வளோதான்.
வேற அவ்வளோதானா?
அவன் ஒன்று தான் எடுத்தான். அவனுக்கு ஒன்று சைஸ் செட் ஆகல, வேறு கடையில் பார்ப்போம். ஜீன்ஸ் பார்த்தான், அதுவும் செட் ஆகல, நல்லா ஷேடடாக இருக்கு அந்த ஜீன்ஸ்.
டாப்பு மட்டும் டைட்டா இல்லைல்ல எனக்கு.
நான் அதெல்லாம் நல்லா இருக்கு, போடுவேன், திருப்பி போடுவேன் நீ நிறைய நாட்கள்.
ஏன்னா
உடனே கட்டியாயிடக்கூடாது வாங்கி.
மாடல் ஆக்க போகிறீங்களா என்ன?
ஆ ம் நம்ம வீடியோ இல்லையே, அவரே கூப்பிடுவாங்க கடைக்கு, வரீங்களா சார் கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுக்கு.
லூஸாக இருக்குல்ல, கரெக்டாக இருக்கும்.
டைட்டாக தான் இருக்கும் ரேஷோ. போட்டு வேணா பார்க்குறியா? நீ இந்த சைஸ் ரெண்டையும் எடுத்துகிட்டு போயிருக்கணும் உள்ள. டைட்டாக எடுத்தேன்னா திருப்பி கஷ்டம் ரேஷோ போடுறதுக்கு. ஆனால் அது கரெக்டாக தான் இருக்கு.
அது டைட்டா இல்ல, கரெக்டா இருந்தது.
ஆனால் கொஞ்சம் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? சரி போட்டு பாரு வேணா, ஒரு நிமிஷம் கூட ஆகாது, போட்டு போட்டுட்டு வா. அதெல்லாம் யோசிக்காத, போட்டு பாரு போ. காசு நான் போய் பில்லு போடுறேன் வா.
போட்டுட்டு இருங்க, வரேன்.
ஆ வா. ஏன்னா நீ பே பண்ண இப்போ பே பண்ணிடுறா.
பில்ல கூட்டமே இல்லை.
அஷிக் இது கட்டு நெயில் பாலிஷ்.
குட்டி பர்ஸ் வாங்கி தரலடா.
எனக்கு குட்டி பர்ஸ் கார்ட்ஸ் இல்லையா? சரி சரி அப்போ அதம்மா சரி ஓட்ஸ் குடிச்சு போயிட்டு குட்டி பர்ஸ் வாங்க போகிறேன் நான்.
நான் ஓட்ஸ் குடிச்சு வெயிட் போடுறேன்.
ம்
சேஞ்ச் வைக்க அஷிக்கு, சேஞ்ச் வைக்க கார்டு வைக்க ஒரு குட்டி பர்ஸ் வாங்கிப்பா அஷி. அஷி ஆ வாங்கி தரியா?
சரி வாங்கிக்கோங்க.
இது எவ்வளோ பாரு.
தெரில, அது கம்மியாக தான் இருக்கும், போடுங்க.
இல்லை இல்லை அப்படிலாம் போடக்கூடாது, ரேட் பார்த்து தான் போடணும். இது நல்லா இருக்காடா? இது நல்லா இருக்கா? ஓகேவா? இது ஓரளவுக்கு இருக்குல்ல, கொஞ்சம் கேஷும் வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன் இல்லைல்ல? இல்லையா?
ஒன்று வே ஒரு பர்பஸ்க்கு வாங்க. கார்டு வைக்கணும்னா கார்டு வைக்க மட்டும் வாங்க, எல்லாத்துக்கும் சேர்த்து வாங்க.
டேய் சேஞ்சு கார்டு வச்சு ஹேண்ட்பேக்கில் வைக்கிறதுக்கு
அதுக்கு அந்த இதுவே நல்லா தான் இருந்துச்சு.
இது பாரு, அது ரொம்ப ஆமாடா தே தொழாவ வேண்டியது இருக்கு எனக்கு.
ஹேண்ட்பேக்குள்ளே வைக்கிறதுக்கு எதுக்கு இன்னொரு பர்ஸு?
இது பாரு, இது நல்லா இருக்கா?
ம்
ரேட்டு பாரு, ஃபோர் ஹண்ட்ரட் ரூபா. இது இது எவ்வளோ? One ninety nine. இது போதும் எனக்கு சேஞ்ச் வைக்க.
ம்
ரேட்டு பார்த்தா நான் எடுப்பேனே, காஸ்ட்லியாக எடுக்க மாட்டேன். அழகா இரு, காட்டுறேன்டா பேக். நல்லா இருக்குல்ல?
ம் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்கம்மா.
பார்க்குறேன் நான் இன்னும் ஏதாவது இருக்கான்னு. இது எப்படி இது இது மாதிரி இந்த இது நல்லா இருக்கு. ஆனால் இதுக்குள்ள கேஷ் ரொம்ப வைக்க முடியாது. இங்கே பாரு,
மடிச்சு தான் வைக்கணும்.
இங்கே பாரு, ஆ இங்கே இதுக்குள்ள எவ்வளோ
கம்மியாக தானே வைக்க போகிறீங்க.
இதெல்லாம் வந்து ஃபங்க்ஷனுக்கு எடுத்துகிட்டு போகிற பர்ஸு.
எது இதா?
ஆமாம்,
உடல் லூசு சாதாரணமாக எடுத்துகிட்டு போகிறது.
அந்த பேக்லாம் சொல்கிறேன்.
ஓ, இது ஸ்லிங் இருக்குடா. இல்லை மொபைல் வச்சுட்டு இது போட்டுருக்கேன். நான் ஸ்லிங் யூஸ் பண்ண மாட்டேன். ஓகேவாடா, ஆனால் சின்னதாக எனக்கு வேணும். ஒரு பர்ஸுக்குள்ளே ஹேண்ட்பேக்குள்ளே வைக்கிறதுக்கு சின்னதாக.
இதோட அதான் நல்லா இருக்கு. ரோஸ் மாதிரி இருக்கு.
அப்படியே shopping முடிச்சுட்டு வர வழியில் அந்த வீக்குக்கு உண்டான காய்கறி எல்லாம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். ஃபுல்லாக எல்லா வெஜிடபிள்ஸும் வாங்கியாச்சு. தூக்க முடியாமல் தூக்கிட்டு வந்தாச்சு. ஒன் வீக் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோன்னா அது பாட்டுக்கு வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் எல்லாமே வாங்கி வச்சிட்டோன்னா வெளியிலவே போக தேவையில்லை. இப்போ லென்த் டேஸ்னால நான்வெஜ் கிடையாது. ஸோ ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ் தான். அதனால் ஃப்ரிட்ஜில் என்ன இருந்தாலும் மத்தியானம் லஞ்சுக்கு வேணும், நைட்டு டின்னருக்கு வேணும். ஸோ எடுத்தோமா சமைச்சோமான்னு இருக்கணும்.
மஷ்ரூம் வேணா அதில்.
அப்புறம் நைட்டுக்கு ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வந்துட்டோம். கோபி மஞ்சூரியன், நூடுல்ஸ், ஃப்ரைட் எல்லாமே வெஜ்ஜு தான். Paneer fried rice and noodles அவ்வளோதான் வாங்கிட்டு வந்து ஷேர் பண்ணி எல்லாம் சாப்பிட்டுட்டு இந்த டே முடிந்தது. Thanks for வாட்சிங்.